உலக பொது அறிவு வினா விடை. உலகில் மிக நீளமான மலை எது? இமயமலை, அந்திஸ் மலை, அன்னபூர்ணா மலை. சரியான விடை அந்திஸ் மலை. உலகிலேயே மிகச்சிறிய அரசு எது? மாலைத்தீவு, வத்திக்கான், வியட்நாம். சரியான விடை வத்திக்கான். உலகில் மிகப்பெரிய தீவு எது? ஆஸ்திரேலியா, கிரீன்லாந்து, மாலைத்தீவு. சரியான விடை கிரீன்லாந்து. உலகில் மிகப்பெரிய சமுத்திரம் எது? பசிபிக் சமுத்திரம், இந்து சமுத்திரம், அத்திலாந்திக் சமுத்திரம். சரியான விடை பசிபிக் சமுத்திரம். உலகில் அதிக மழை பெறும் இடம் எது? ஹாங்காங், சிராபுஞ்சி, டெக்சாஸ். சரியான விடை சிராபூஞ்சி. உலகில் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? சுப்பீரியர், டிட்டிகாக்கா, கஸ்பியன். சரியான விடை சுப்பீரியர். உலகில் மிகவும் பரந்த கடல் எது? அரேபியன் கடல், செங்கடல், தென் சீன கடல். சரியான விடை தென் சீன கடல். உலகில் மிக நீளமான குகை எது? டஸ்கர் குகை, மாமத் குகை, அஜந்தா குகை. சரியான விடை மாமத் குகை. உலகில் மிக பெரிய ஏரி எது? கஸ்பியன், டிட்டிகாக்கா, சுப்பீரியர். சரியான விடை கஸ்பியன். உலகில் மிக பெரிய அஞ்சல் துறை கொண்ட நாடு எது? America, Russia, India. சரியான விடை இந்தியா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.